உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்தவருமாகிய தேவன் மகிமை உண்டாகட்டும். இங்கே ஒரு அற்புதமான வார்த்தை சொல்லுகிறார், உன் பிதாக்கள் அறியாத MANNA. அவங்களுக்கு என்ன தெரியலையா? அவங்க பிதாக்களுக்கு அந்த மன்னாவை குறித்து தெரிய கிடையாது. இஸ்ரவேல் தேசம், அங்கே எகிப்து தேசத்திலிருந்து அவங்க புறப்பட்டு வராங்க. என்ன நம்பிக்கை? ஒருவேளை நிறைய சப்பாத்தியோ இல்லை நிறையா புளி சாதத்தையோ கட்டி எடுத்துட்டு வந்திருந்தா அவருடைய எத்தனை நாளைக்கு அவர்களுக்கு பத்தி இருக்கும் என்று தெரிய கிடையாது. ஆனால் அப்படியெல்லாம் அவங்க கொண்டு வர கிடையாது. ஆனால் அவர்களுக்கு ஒருவேளை நான் நினைச்சிருப்பாங்க, எப்படி இந்த வனாந்தரத்துல போக முடியும், எப்படி நம்ம வந்துட்டு இந்த வனாந்தரத்தை எவ்வளவு தூரம் பயணமாக முடியும், கையில கூட என்ன இல்லை, சாப்பாடு இல்லை என்று சொல்லி ஒருவேளை நினைத்திருக்கலாம். ஆனா பாருங்க, வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அறியாத வழியிலே கர்த்தர் அவர்கள் என்ன செய்தாரா, நடத்தினாரா. அங்கே உன் பிதாக்கள் அறியாத MANNA என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மாத்திரமல்ல பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் தேவனுடைய வழிகளை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். நான் சொல்றது புரியுதா? இந்த உலக மனுஷர்களால் தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்ள முடியல. அதனால தான் இந்த உலகம் இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து நிற்கிறது. சரி, உலக மனுஷங்க அறிந்து கொள்ள முடியல என்ன பரவாயில்ல, இன்னொரு பக்கம் பிசாசினாலும் கூட அவரால் என்ன செய்ய முடியல, அவர் கண்டுபிடிக்க முடியல. அவர் என்ன செய்ய போறார் அடுத்தது என்ன, அவரோட பிளான் என்ன, பிசாசினால் அறிந்து கொள்ள முடியல. தேவ ஜனங்களாலும் தேவனுடைய திட்டங்களை என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது, தெரிய மாட்டேங்குது. அவங்க அந்த கேட்கிறான், காலையில எந்திரிச்சு போய் பார்க்கறான், வானத்திலிருந்து விழுந்திருக்குது. கேட்கறான், இது என்ன? இது MANNA, அப்படிதானே? இது என்ன? இது MANNA. அவனுக்கு தெரியல. தேவன் மகிமை உண்டாகட்டும், தேவன் மகிமை உண்டாகட்டும். அப்போ ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ளணும். தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இடைப்படுகிற விதத்தை தேவ ஜனங்களாலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஒரு அளவு ஒருவேளை தேவனோடு நெருங்கி பழகுகிற நல்ல தீர்க்கதரிசிகளா இருந்தால், நான் சொல்லுவது மோசே போல, எலியா போல, ஒரு பெரிய தாவீதை போல பெரிய தீர்க்கதரிசியா இருந்தால் ஒரு அளவு தெரிந்து கொள்ளலாமே தவிர தேவனோட திட்டங்களை என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அதனால தான் பாருங்க, யோசேப்பு மிக யோசேப்பு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி, கனவுகளுக்கு அர்த்தம் சொல்லுகிறவன், ஞானி. அவனுக்கு தேவ திட்டம் தெரிஞ்சுதா? தெரிஞ்சுதா? தெரிய கிடையாது. தானியேலுக்கு மறைவாய் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. தானியேலை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? கண்டுபிடிக்க முடியல. அப்படின்னு உன்னை புரிந்து கொள்ளணும், தேவனுடைய திட்டங்களை தேவ மனுஷங்களால் கூட புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா தேவன் நம்மிடத்திலே அவருடைய திட்டங்களை சொன்னாலும் சொல்லுவார், அவருடைய திட்டங்களை நம்மிடத்துல சொன்னாலும் அதை கிரகிக்கிற இடத்துல நம்ம என்ன செய்ய மாட்டோம். ஆமென் சொல்லுங்களேன். ஒருவேளை ஒரு காலங்கள் நிறைவேறும் போதுதான் தெரியும், ஓ இதைத்தான் சொன்னாரா, ஆமென், இதைத்தான் சொன்னாரா. நமக்கு அதை புரிந்து கொள்ள முடியாது. வசனம் சொல்லுகிறது, தேவன் தன் பிள்ளைகளுக்காய் வைத்திருக்கிற நன்மைகளை கண்கள் கண்டதும் கிடையாது, காது கேட்டதும் கிடையாது, நம்முடைய செவிகளால் அதை, நம்ம சிந்தையினால் அதை உணர்ந்ததும் கிடையாதா. அப்படின்னா தேவன் தன் பிள்ளைகளுக்கு என்று வைத்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. யோசேப்புக்கு தெரியாது, சிறைச்சாலையில் இருக்கிறான், கண்டு கெட்டிய தூரம் வரைக்கும் எந்த விடுதலையும் கிடையாது. திடீரென்று அடுத்த நாள் காலையிலே உயர்த்தப்படுகிறார்.
அவனுக்கு எப்படி தெரியும்? தெரியல. நம்முடைய வாழ்க்கையும் கூட அப்படிதான் பிரியமானவர்களே. நம்ம அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்மளால் என்ன செய்ய முடியாது. தேவன் பேசுகிற, ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருக்க மாட்டோம். நம்முடைய அறிவு ரொம்ப குறைவுள்ளது. அவருடைய அனாதி திட்டங்களை நம்மால் என்ன செய்ய முடியாது. இப்போ ஒரு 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 பெண்ணுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன். ஒரு பெண்ணுக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது, திருமணத்துக்காக காத்திருக்கிறா. முப்பது, முப்பத்தொன்னு ஆகுது, முப்பத்தி ரெண்டு ஆகுது, முப்பத்தி மூணு ஆகுது, முப்பத்தி நாலு, முப்பத்தி எது வரைக்கும் காத்திருக்க முடியும்? ஏதோ ஒன்று நான் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். ஒருவேளை ஒரு கடன் பிரச்சனை மாறுவதற்கு, உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு நன்மையை தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்வதற்கு, ஏதோ ஒன்றுக்காய் காத்திருக்கிறீங்க, ஏதோ ஒன்று தேவன் செய்வார் என்று எதிர்பார்த்திருக்கிறீங்க. தேவன் நல்ல நல்ல வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். ஆனாலும் உங்கள் காத்திருப்பு மாறல, நீங்கள் இன்னும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்க. நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்க? தேவ திட்டம் புரியலையே. நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, தேவ திட்டத்தை அறிந்து கொள்ள முயற்சி எடுப்பதற்கு பதில் தேவனிடத்திலே உங்களை சரணடைந்திருப்பது நல்லது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா.